வணக்கம். எழுத்தாளர் ராஜேஷ் சந்திராணி மதன்லால் ஜெயின் எழுதிய தொடர்கதையான யுத் தின் மூன்றாவது அத்தியாயத்துடன் நான் பிரபாஸ் மீண்டும் உங்கள் முன் இருக்கிறேன். இதன் தலைப்பு யுத் நாம் சகோதரத்துவத்துடன் வாழ்ந்தோம். எங்கள் பெண்கள் மீது மீண்டும் நடந்த பாலியல் வன்முறையை தடுக்க முடிந்ததில் நாங்கள் மகிழ்ச்சியடைந்தோம். மிகவும் மோசமான சூழ்நிலையிலும் சில இனிமையான தருணங்கள் வரும் என்பதை இந்த இரவு எனக்கு புதிய அனுபவமாக வழங்கியது. டார்ச் வெளிச்சத்தில் என்னால் பார்க்க முடிகிறது, போகுஸ்லாவா இன்று மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். அவள் மீண்டும் பழையபடி பேசத் தொடங்கிவிட்டாள். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் நான் அவள் மீது காதல் கொண்டபோது, அவளது முகத்தில் இருந்த அதே சிரிப்பு, சுயமரியாதை மற்றும் ஒளி ஆகியவற்றை இப்போது அனுபவிக்கிறேன். எனக்கு இப்போதும் நன்றாக நினைவிருக்கிறது, என் காதலுக்குப் பதிலாக போகுஸ்லாவாவின் காதல் எனக்கு கிடைத்தது. அப்போது நாங்கள் இரண்டு வருடங்கள் திருமணம் செய்யாமல் காதலுடன் சந்தித்து ஒன்றாக இருந்தோம். இறுதியில் நாங்கள் திருமணம் செய்து கொண்டோம். இப்போது எங்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கின்றன. இந்த குழந்தைகளின் மீதான எங்கள் பாசமே இன்று நாங்கள் இருவரும் கவலையடைய முக்கிய காரணமாக இருக்கிறது. இந்த போரின் ஆபத்தான காலகட்டத்தில் அவர்கள் பிழைக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அவர்கள் பெரியவர்களாகி, எனக்கும் போகுஸ்லாவாவுக்கும் இடையில் இருந்த அதே காதலில் தங்கள் வாழ்க்கை துணையுடன் வாழ வேண்டும். குழந்தைகள் இப்போது மீண்டும் தூங்கிவிட்டார்கள். இது போகுஸ்லாவாவுக்கும் எனக்கும் பேச ஒரு வாய்ப்பை வழங்கியது.
போகுஸ்லாவா என் மார்பில் சாய்ந்து கொண்டு சொன்னாள், போரிஸ்கோ, நீங்கள் ஒரு ஆண், நீங்கள் ஒருபோதும் வாழ்க்கையில் இந்த அனுபவத்தை பெறமாட்டீர்கள்.
நான் அவளது உதடுகளில் ஒரு முத்தம் பதித்து, பிறகு கேட்டேன், என்ன அனுபவம், போகுஸ்லாவா?
போகுஸ்லாவா சொன்னாள், ஒருவனை வன்புணர்வு செய்தவன் அடுத்த இரவே கொல்லப்பட்டால், அது பாதிக்கப்பட்டவளுக்கு மனநிறைவை அளிக்கும்.
நான் அவளை என் மார்போடு அணைத்துக் கொண்டேன், அதனால்தான் நீ மகிழ்ச்சியுடன் புன்னகைத்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய இந்த ஒளிதான் என் மனதையும் இதயத்தையும் வென்றுள்ளது.
இந்த இருண்ட பாதாள அறையில் ஆறு நாட்களாக குளிக்காமலும் அழுக்கு ஆடைகளுடனும் இருக்கும் போதும், உன்னால் பதினைந்து வருடங்களுக்கு முன்பு இருந்த போகுஸ்லாவாவை பார்க்க முடிவதற்கு இன்னொரு காரணம் இருக்கிறது. போகுஸ்லாவா என் மார்பில் தலையை அழுத்திச் சொன்னாள்.
அது என்ன என்பதையும் நீயே சொல்லிவிடு. நான் அவளது கூந்தலை பாசத்துடன் தடவிக்கொண்டே கேட்டேன். இருட்டாக இருப்பதால் என்னால் போகுஸ்லாவாவை பார்க்க முடியவில்லை. ஆனாலும், சொல்வதற்கு முன்பே அவள் வெட்கத்தால் சிவந்துவிட்டாள் என்று எனக்கு தோன்றுகிறது.
அவள் சொன்னாள், போரிஸ்கோ, என் மீது வன்புணர்வு நடந்த பிறகு, என்னிடம் பொய் சொன்னது நீங்கள்தான்.
நான் என்ன பொய் சொன்னேன்? நான் ஆச்சரியத்துடன் கேட்டேன்.
போகுஸ்லாவா சொன்னாள், நேற்று நீங்கள் என்னிடம் சொன்னீர்கள், டார்லிங், நீ இவ்வளவு சோகமாக இருக்காதே, நான் வாழ்க்கையில் வேறு சில பெண்களுடன் உறவு வைத்திருந்தேன், உன்னுடன் ஒன்று இரண்டு வீரர்கள் வன்புணர்வு செய்தார்கள், அதனால் எனக்கு எந்த மாற்றமும் ஏற்பட போவதில்லை, நம் காதல் முன்பை போலவே இருக்கும். எனக்கு தெரியும், இது ஒரு அப்பட்டமான பொய். என் மீது நடந்த வன்புணர்வின் காரணமாக எனக்கு ஏற்படும் குற்ற உணர்வையும் துக்கத்தையும் குறைப்பதற்காக நீங்கள் இந்த பொய்யைச் சொன்னீர்கள்.
ஒரு பெண்ணின் மனைவி வடிவம் மிகவும் ஆச்சரியமான ஒன்று என்று நான் இப்போது யோசிக்கத் தொடங்கினேன். அவள் வெளிப்படையாகச் சொல்லாத விஷயங்கள் கூட தனது கணவனின் உண்மையை அறிவாள். நான் இதை யோசித்துக் கொண்டிருக்கும்போதே போஹுஸ்லாவா மீண்டும் தனது விளக்கத்தை கூற ஆரம்பித்தாள்.
போரிஸ்கோ, இதில் என் தவறு எதுவும் இல்லை. அது ஒரு குண்டனின் காமவெறி. அதோடு அந்த நேரத்தில் அவனது மெஷின் கன் மீதான பயம் என்னிடம் இருந்தது. நான் எதிர்த்தாலும் என்னால் அவனிடமிருந்து என்னை காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை. எனக்கு உங்களுக்காகவும் என் குழந்தைக்காகவும் வாழ வேண்டும் என்று இருந்தது. உன்னிடம் சொல்லாமல் உன்னையும் குழந்தைகளையும் விட்டு விலகிச் செல்ல எனக்கு தைரியம் வரவில்லை. அப்போது உங்கள் செயல்களும் வார்த்தைகளும் என் மன உறுதியை அதிகரித்தன. இதுதான் உண்மையில் ஒரு கணவன் தன் மனைவிக்கு ஆதரவளிப்பது. சர்ச்சில் ஃபாதர் முன் நல்ல மற்றும் கெட்ட காலங்களில் எனக்கு ஆதரவாக இருப்பேன் என்று நீங்கள் சத்தியம் செய்தீர்கள். உங்கள் செயல்களும் நடத்தைகளும் அந்த சத்தியத்துடன் ஒத்துப்போகின்றன.
எனக்கு அவள் மீது காதல் ஏற்பட்டது. நான் அவளுடன் உடல்ரீதியான உறவை ஏற்படுத்திக் கொள்ள ஆர்வமாக இருந்தேன். அப்போது போஹுஸ்லாவா என்னை தடுத்து நிறுத்திச் சொன்னாள்.
போரிஸ்கோ வேண்டாம், இப்போது இது வேண்டாம், ப்ளீஸ். போரின் சாபத்திலிருந்து விடுபட்டவுடன் நாம் சர்ச்சில் மீண்டும் திருமணம் செய்து கொள்வோம். அப்போதுதான் நாம் இதைச் செய்வோம்.
அவளது உணர்வுகளை நான் புரிந்துகொள்கிறேன். என் மீதான அவளது அர்ப்பணிப்பையும் நம்பிக்கையையும் நான் புரிந்துகொள்கிறேன். அவள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தூய்மையாக இருக்க விரும்புகிறாள். பிறகு தன்னை எனக்கு அர்ப்பணிக்க விரும்புகிறாள்.
அப்போது யாரோ சொல்வது கேட்டது, போரிஸ்கோ, போரிஸ்கோ, வாருங்கள், இந்த இரண்டு உடல்களையும் அடக்கம் செய்வோம். அவை இங்கு கிடப்பது நமது ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. மேலும் அவை இங்கு கிடந்தால் நம்மால் தூங்கவும் முடியாது.
போஹுஸ்லாவாவின் பேச்சில் என் கவனம் அவர்கள் மீது இருந்து விலகியிருந்தது. அவர்கள் சொன்னது சரியாகத் தோன்றியது. நாங்கள் நான்கு ஆண்கள் சேர்ந்து அந்த உடல்களை பாதாள அறையிலிருந்து வெளியே எடுத்து அடக்கம் செய்யும் பணியை முடித்தோம். நாங்கள் அனைவரும் கடைசியாக ஆறு நாட்களுக்கு முன்புதான் குளித்தோம். நாங்கள் இங்கு பாதாள அறையில் ஒளிந்திருந்தது முதல் எங்கள் ஆடைகளும் உடலும் அழுக்காக இருந்தது. போரின் தீவிரம் அதிகரித்திருந்தது. குளிக்காமலும் அழுக்கு ஆடைகளுடனும் இருந்தால் நமக்கு நோய் வரக்கூடும் என்று யோசித்து. எங்களுடன் இருந்த இரண்டு குடும்பங்கள் தங்கள் உயிரை பணயம் வைத்து பாதாள அறையிலிருந்து வெளியே சென்றனர். இரண்டு மணி நேரம் கழித்து அவர்கள் திரும்பி வந்தபோது. அவர்கள் குளித்து புதிய ஆடைகளை அணிந்திருந்தனர். அவர்கள் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு வீட்டின் கதவை திறந்து உள்ளே நுழைந்ததாகச் சொன்னார்கள். அங்கிருந்த குளியலறையில் நீண்ட நேரம் நன்றாக தேய்த்துக் குளித்தார்கள். அதன் பிறகு அங்கிருந்த அலமாரியிலிருந்து தங்கள் அளவிற்கு பொருத்தமான வேறு ஆடைகளை எடுத்து அணிந்து கொண்டார்கள். அவர்களும் அங்கேயும் மின்சாரம் இல்லை என்றும் ஆனால் மேல்நிலைத் தொட்டியில் இன்னும் தண்ணீர் நிரம்பியிருக்கிறது என்றும் சொன்னார்கள்.
அவர்களிடம் முகவரியை வாங்கிக் கொண்டு, ஆபத்தை எதிர்கொண்டு, நான் குழந்தைகளுடன் மற்றும் போகுஸ்லாவாவுடன் அங்கே செல்ல முடிவு செய்தேன். சுற்றியுள்ள வெடிப்புகளின் சத்தத்தில், எங்கள் மற்றும் எதிரி படையினரிடமிருந்து மறைந்து கொண்டு, நாங்கள் அந்த அடுக்குமாடி குடியிருப்புக்கு வந்தோம். நாங்கள் நான்கு பேரும் ஒரே நேரத்தில் குளியலறையில் நுழைந்து குளித்தோம். போகுஸ்லாவாவும் நானும் இரண்டு குழந்தைகளையும் நன்றாக தேய்த்து குளிப்பாட்டினோம். இது ஒரு சிறப்பு சூழ்நிலை. நாங்கள் நான்கு பேரும் ஒருவருக்கொருவர் முன்னால் ஆடையில்லாமல் இருப்பதில் தயங்கவில்லை. இந்த அடுக்குமாடி குடியிருப்பை விட்டுச் சென்ற குடும்பம் பெரியதாக இருந்தது. குளித்த பிறகு அங்கிருந்த அலமாரியில் தேடியபோது, நாங்கள் அனைவருக்கும் எங்கள் அளவிலான ஆடைகள் கிடைத்தன. நாங்கள் அவற்றை அணிந்து கொண்டோம். அங்கே எனக்கு ஒரு பவர் பேங்க்கும் கிடைத்தது. அதிலிருந்து நானும் போகுஸ்லாவாவும் எங்கள் மொபைல் போன்களை சார்ஜ் செய்து கொண்டோம். குளித்து புத்துணர்ச்சி அடைந்தவுடன் எங்களுக்கு அனைவருக்கும் பசி ஏற்பட்டது. இப்போது நாங்கள் சமையலறைக்கு வந்தோம். மின்சாரம் இல்லாததால் குளிர்சாதன பெட்டியில் இருந்த பொருட்கள் கெட்டுப்போயிருந்தன. ஆனாலும் அங்கே உலர்ந்த தானியங்களும், மாவு, கடலை மாவு, உப்பு, எண்ணெய், சர்க்கரை போன்றவை நிறைய இருந்தன. நாங்கள் சமைக்கத் தொடங்கினோம். இதற்கிடையில் குழந்தைகள் படுக்கையறைக்குச் சென்று விளையாடினார்கள். உணவு தயாரானவுடன் நாங்கள் அனைவரும் வயிறு நிறைய சாப்பிட்டோம். இப்போது நாங்கள் நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறோம். நம்மிடம் உள்ள அனைத்தையும் இழந்த பிறகு, சிறிதளவைக் கண்டாலும் நாம் மிகுந்த மகிழ்ச்சி அடைவோம். இந்த வாய்ப்பு எனக்கு மீண்டும் ஒரு புதிய அனுபவத்தை அளித்தது. சாதாரண நாட்களில் நாம் அனுபவிக்காததை இப்போது அனுபவிக்கிறோம். நான் போகுஸ்லாவாவிடம் என் அனுபவத்தை சொன்னேன்.
போஹுஸ்லாவா கேட்டாள், அது என்ன?
மனிதனின் மகிழ்ச்சிக்கும் திருப்திக்கும் அவ்வளவு எல்லாம் தேவையில்லை. ஆனால் அதை பெறுவதற்கான போட்டியில் மனிதன் தன்னை மறந்துவிடுகிறான். ஒரு தத்துவவாதியைப் போல நான் சொன்னேன்.
போரிஸ்கோ, நீங்கள் சொல்வது சரிதான், போஹுஸ்லாவா சிரித்துக்கொண்டே ஒப்புக்கொண்டாள்.
பிறகு நாங்கள் திரும்பிச் செல்ல தயாரானோம். நாங்கள் சமைத்த உணவு நிறைய மீதியாக இருந்தது. நாங்கள் அதை பேக் செய்து கொண்டோம். அதனுடன் அலமாரியிலிருந்து வேறு சில ஆடைகளையும் எங்கள் பையில் வைத்துக் கொண்டோம். நான் ஒரு தோளில் மெஷின் கன்னையும் மற்றொரு தோளில் பையையும் மாட்டிக்கொண்டேன். பிறகு நாங்கள் அனைவரும் திரும்பிச் சென்று கொண்டிருந்தோம். அதுவரை எங்கள் கவனம் வெடிப்புகளின் மற்றும் மோதல்களின் சத்தத்திலிருந்து விலகியிருந்தது. இப்போது மீண்டும் இவையனைத்தும் எங்களுக்கு கேட்கத் தொடங்கின. நாங்கள் மீண்டும் திகிலடைந்தோம். நாங்கள் மறைந்து கொண்டும் தப்பித்தும், அடுக்குமாடி குடியிருப்பை விட பாதுகாப்பான எங்கள் இதத்திற்கு, பாதாள அறைக்கு, நகரத் தொடங்கினோம். நாங்கள் சிறிது தூரம் மட்டுமே சென்றிருந்தோம். அப்போது திடீரென போகுஸ்லாவா தயங்கி நின்றாள். நான் அவளது பார்வையை பின்தொடர்ந்தேன். அங்கே ஒரு சிப்பாய் ஒளிந்திருப்பதை நான் கண்டேன். அவனது சீருடையிலிருந்து அவன் எதிரி நாட்டு சிப்பாய் போல் தோன்றினான். அவனை பார்த்தவுடன் நான் என் மெஷின் கன்னை அவன் மீது நீட்டினேன். அப்போது அவன் தனது இரண்டு கைகளையும் சரணடையும் நிலையில் உயர்த்தினான். நான் எச்சரிக்கையுடன் மெஷின் கன்னை அவன் மீது குறிவைத்து, அவன் அருகில் சென்றேன்.
எனக்கு எதிரி நாட்டின் மொழி நன்றாக தெரியும். நான் அவனிடம் தன் ஆயுதங்களை எல்லாம் தரையில் வைக்கச் சொன்னேன். அவன் அவ்வாறே செய்தான். நான் போகுஸ்லாவாவிற்கு சைகை காட்டினேன். அவள் சிப்பாயின் ஆயுதங்களை தன்வசம் எடுத்துக்கொண்டாள். இப்போது நான் என் துப்பாக்கியை மீண்டும் தோளில் மாட்டிக்கொண்டேன். பிறகு சிப்பாயை நோக்கி சொன்னேன், நீங்கள் எங்கள் நாட்டின் மீது தாக்குதல் நடத்தினீர்கள். நான் நினைத்தால் இப்போதே உங்களை இன்னொரு உலகத்துக்கு அனுப்பி வைக்க முடியும்.
சிப்பாய் கெஞ்சினான், தாக்குதலை நாங்கள் செய்யவில்லை, எங்களைச் செய்யும்படி கட்டாயப்படுத்தப்பட்டோம்.
இரண்டும் ஒன்றுதான். எங்கள் நாட்டிற்கும் எங்களுக்கும் எவ்வளவு சேதம் ஏற்பட்டது உங்களுக்கு தெரியுமா? நான் கோபத்துடன் பதிலளித்தேன்.
சிப்பாய் மன்றாடுகிறான், இல்லை, ஒரு காலத்தில் நாங்கள் ஒரே யூனியனின் நாடுகளாக இருந்தோம். நாங்கள் ஒருவருக்கொருவர் எதிரிகளாக இருக்க முடியாது. இது உங்கள் மற்றும் எங்கள் தலைவர்களின் பேராசை, இதன் காரணமாக நாங்கள் எதிரிகளாக தெரிகிறோம். என் மீது கருணை காட்டுங்கள், நான் முப்பத்தாறு மணி நேரமாக எதுவும் சாப்பிடவில்லை. போஹுஸ்லாவா என்னிடம் எங்கள் மொழியில் சொன்னாள், இவன் எதிரி நாட்டுக்காரன்தான், ஆனால் நம் பெண்களை கட்டாயப்படுத்திய நம் நாட்டு குண்டர்களை விட இவன் ஒரு நல்ல மனிதன்.
போகுஸ்லாவா கருணையுடன் என் தோளிலிருந்து தொங்கிய பையை இறக்கினாள். பிறகு அவள் கொண்டு வந்த உணவை அந்த சிப்பாய்க்கு சாப்பிடக் கொடுத்தாள். அவன் கண்ணீர் விட்டு உண்மையிலேயே மிகவும் பசியுடன் இருப்பவனைப் போல சாப்பிடத் தொடங்கினான். அவன் இதைச் செய்து கொண்டிருக்கும்போது எங்கள் இரு குழந்தைகளும் அவனை ஆர்வத்துடன் பார்த்துக் கொண்டிருந்தனர். அவன் சாப்பிட்டு முடித்தான்.
அப்போது போஹுஸ்லாவா பையிலிருந்து இன்னொரு உடையை எடுத்து சிப்பாய்க்கு கொடுத்து, அவனது மொழியில் சொன்னாள், உன் சீருடையை கழற்றி இதை அணிந்துகொள், இல்லையெனில் உன் உயிருக்கு ஆபத்து இருக்கும்.
அவன் ஒரு தூணின் பின்னால் சென்று அதை செய்தான். பிறகு போகுஸ்லாவா அவன் கழற்றி வைத்த சீருடையை பையில் வைத்துக் கொண்டாள். இப்போது அந்த சிப்பாய் மீண்டும் அழத் தொடங்கினான். நான் காரணம் கேட்டபோது அவன் சொன்னான்.
எனக்கு என் அம்மாவின் நினைப்பு வருகிறது.
நான் அவனது அம்மாவின் எண்ணை கேட்டேன். பிறகு என் மொபைலிலிருந்து அந்த எண்ணுக்கு அழைத்தேன். பதில் கிடைத்ததும் நான் என் மொபைலை அவனிடம் கொடுத்தேன். அவன் அழுதுகொண்டே தன் அம்மாவிடம் நல விசாரித்தான். தனது பரிதாபகரமான நிலையை அவர்களிடம் சொன்னான். பிறகு போகுஸ்லாவாவையும் என்னையும் பாராட்டி உணவு மற்றும் உடைகள் கொடுத்த விஷயத்தையும் சொன்னான். அவன் பேசி முடித்துவிட்டு இணைப்பை துண்டிக்க ஆர்வமாக இருந்தான். அப்போது போகுஸ்லாவா வேகமாக அவனிடமிருந்து மொபைலை வாங்கினாள். பிறகு அவள் சிப்பாயின் மொழியில் மொபைலில் சொன்னாள்.
உங்கள் மகன் எங்கள் நாட்டிலும் எங்கள் பாதுகாப்பிலும் பாதுகாப்பாக இருக்கிறான், ஆனால் எங்கள் நாட்டு மக்களும் நாங்கள் உங்கள் நாட்டின் தாக்குதலால் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கிறோம்.
சிப்பாயின் அம்மா பதிலளித்தாள்.
நீங்கள் அனைவரும், உங்கள் மற்றும் எங்கள் வீரர்கள் மற்றும் என் மகன், உங்கள் மற்றும் எங்கள் தலைவர்கள் காரணமாக பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கிறோம். முன்பு நாங்கள் அனைவரும் சகோதரத்துவத்துடன் வாழ்ந்தோம்.
அத்தியாயம் மூன்று முடிந்தது.